வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். வயோதிக பெண் கழுத்திலிருந்த தங்கச் சங்கிலியை அறுத்தெடுத்து தப்பியோடிய இருவர். தேசபந்துக்கு எதிராக ஒரு முக்கிய விவாதம். செம்மணி புதைக்குழிக்கு எதிராக சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் பிரபல நடிகர் கருணாஸ் வேண்டுகோள். தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தை மீளுருவாக்கம் செய்ய முயற்சித்ததாக குற்றம் சுமத்தப்பட்ட பதினாறு தமிழ் இளைஞர்கள் இன்று கொழும்பு மேல் நீதிமன்றத்தினால் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். இரண்டாயிரத்தி பதினாலு தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபது வரை யாழ்ப்பாணம், பூநகரி மற்றும் பருத்தித்துறை பகுதிகளில் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தை மீளுருவாக்கவும், இரண்டாயிரத்தி பதினெட்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபது வரை ஆயுதங்களும் வெடிப்பொருட்களும் சேகரித்ததற்கு பதினாறு தமிழ் இளைஞர்கள் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளன. இது தொடர்பாக சட்டமா அதிபர் அவர்களுக்கு எதிராக கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருந்தார். எனினும் கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் இன்று இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது பிரதிவாதிகள் சட்டத்தரணிகள் குற்றச்சாட்டுகளையும் கொழும்பு பிராந்தியத்தில் நிகழ்ந்தது என்பதை கொழும்பு மேல் நீதிமன்றத்துக்கு இந்த வழக்கை விசாரிக்கும் அதிகாரம் இல்லை என்று வாதிட்டார்கள். அவர்களின் வாதத்தை ஏற்ற நீதிபதி மகேஷ் வீரமன் குற்றச்சாட்டுகள் இருந்தபோது நீதிமன்ற நியாயாதிக்க எல்லைக்குட்படாத நிலையில் வழக்கு தொடர முடியாது என்று முடிவு செய்தார்கள். எனவே இந்த குற்றச்சாட்டுகளிலிருந்து அந்த பதினாறு இளைஞர்களையும் முற்றிலும் விடுதலை செய்ய உத்தரவிட்டுள்ளார். போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை பதவி நீக்கம் செய்வது குறித்து எதிர்வரும் ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி ஒரு முக்கிய விவாதத்தை நடத்த நாடாளுமன்ற அலுவலர்கள் குழு திட்டமிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ஐந்தாம் இலக்க அதிகாரிகளை பதவி நீக்கம் செய்யும் சட்டத்தின் பிரிவு பதினேழின் கீழ் இந்த விவாதத்தை நடத்த உள்ளது. இலங்கையில் சட்ட நடைமுறையாக்கத்தில் கொந்தளிப்பான காலகட்டத்தில் போலீஸ் மா அதிபராக பணியாற்றிய தேசபந்து தென்னக்கோன் தனது நடத்தை மற்றும் தலைமைத்துவம் குறித்து பெருகி வரும் விமர்சனங்களை எதிர்கொண்டுள்ளார். இந்நிலையில் அவரது நடத்தை மற்றும் அதிகார துஷ்பிரயோகம் தொடர்பில் விசாரிப்பதற்காக நியமிக்கப்பட்ட விசேட குழு அண்மையில் சபாநாயகர் தமது அறிக்கையை கையளித்திருந்தது. இந்த குழு தேசபந்து தென்னக்கோன் அவர் மீதான குற்றச்சாட்டுகளுக்கு குற்றவாளி என்று கண்டறியப்பட்டுள்ளதாக தமது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். அதற்கமைய குறித்த அறிக்கையில் பரிந்துரைகள் தொடர்பில் நாடாளுமன்ற விவாதம் நடத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. முறையாக குளியூட்டப்படாமல் உணவு பாதுகாப்பு சட்டத்தை மீறி மனித பாவனைக்கு உதவாத நானூறு கிலோ பதப்படுத்த இறைச்சியை மட்டக்களப்பு நகரில் சுகாதார அதிகாரிகள் கைப்பற்றியுள்ளார்கள். அவற்றை எடுத்து வர பயன்படுத்திய வாகனம் மீட்கப்பட்டுள்ளதாக மட்டக்களப்பு சுகாதார வைத்திய அதிகாரி டாக்டர் உதயகுமார் தெரிவித்துள்ளார். பொதுமக்களிடமிருந்து கிடைத்த தகவலின் அடிப்படையில் மட்டக்களப்பு வேதாரண்யம் வீதியில் வைத்து குறித்த வாகனத்தை மடக்கிப்பிடித்த சுகாதார பரிசோதகர்கள் அதிலிருந்து சுமார் ஐந்து லட்சம் ரூபாய் பெறுமதியான நானூறு கிலோ பதப்படுத்தப்பட்ட இறைச்சியை கைப்பற்றியுள்ளார்கள். முறையாக குளியூட்டப்படாமையினால் குறித்த இறைச்சி பாதுகாப்பு உணவு சட்டத்தை மீறியுள்ளதாகவும் மனித பாவனைக்கு உதவாது எனவும் வைத்திய அதிகாரி மேலும் தெரிவித்துள்ளார். கைது செய்யப்பட்ட இரு நபர்களின் நேற்று வரை விளக்கமறியல் வைக்கப்பட்டுள்ளனர். நீதிமன்றத்தில் முன்னிலையாகப்பட்ட போது தலா பத்தாயிரம் ரூபாய் தொடக்கம் இருபதாயிரம் ரூபாய் வரை அபராதமாக விதிக்கப்பட்டுடன் கைப்பற்ற பொருட்களை அழித்திடுமாறு மட்டக்களப்பு நீதிவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
ஸ்ரீலங்காவின் சிறைகளில் படுகொலை செய்யப்பட்ட தமிழ் அரசியல் கைதிகளுக்கு நீதி வேண்டி நினைவேந்தலும் நீண்ட காலமாக தடுத்து வைக்கப்பட்டுள்ள விடுதலைக்காக விடுதலை எனும் துணைப்பொருளில் கவனஈர்ப்பு முதலாம் நாள் நிகழ்வு இன்று கிட்டுப்பூங்காவில் நடைபெற்றது. யாழ்ப்பாணம் சங்கிலியன் அரண்மனையிலிருந்து தொடங்கிய நடைப்பயணம் கிட்டுப்பூங்காவை வந்தடைந்தது. தொடர்ந்து விடுதலை விருட்சத்துக்கான விடுதலை நீர் பொது குவளையிடுதலும் முன்னாள் அரசியல் கைதி விவேகானந்தனூர் சதி சிறைச்சாலையில் எழுதிய துருவனிடம் கைவிலங்கு எழுத்து ஆவணப்பேழையும் ஆய்வறிமுகம் நடைபெற்றது. மேலும் சிறை உணவு பரிமாறுடன் முதலாம் நிகழ்வுகள் இடம்பெற்றன. குரலற்றவரின் குரல் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் மு கோமகன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீட பீடாதிபதியும் பேராசிரியர் சி ரகுராம், ஊடகவியலாளர் ஆ நிக்ஷன் ஆகியோர் கலந்து கொண்டு நூல் வெளியீட்டுரை மற்றும் ஆய்வினையை நிகழ்த்தினார்கள். மேலும் குறித்த நிகழ்வின் போது மத தலைவர்கள், அரசியல் கட்சி செயற்பாட்டாளர்கள், அரசியல் கைதிகளின் குடும்பத்தினர், விடுவிக்கப்பட்ட முன்னாள் அரசியல் கைதிகள், குடிமக்கள், சமூக செயற்பாட்டாளர், பல்கலைக்கழக மாணவர்கள், பொதுமக்கள் பெரும் திரளானோர் கலந்து கொண்டார்கள். அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்திய விடுதலை நிகழ்வில் இரண்டாம் நாள் இருபத்தி ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு அன்று நினைவேந்த நிகழ்வு மற்றும் அரங்கு நிகழ்வுகளில் நடைபெற உள்ளமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு நகரில் மோட்டார் சைக்கிள் சென்ற இருவர் அவர்களின் கழுத்திலிருந்த தங்கச் சங்கிலியை அறுத்தெடுத்துக் கொண்டு அவரின் வீதியை விட்டு தள்ளிவிட்டு தப்பியோடிய சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவமானது நேற்றைய தினம் காலையில் இடம்பெற்றுள்ளது. ஆனைப்பந்தி பிள்ளையார் கோவில் சந்தியில் உள்ள வைரவர் ஆலயத்துக்கு அருகாமையில் குறித்த வீதியில் உள்ள வீட்டில் வசித்து வரும் எழுபத்தி எட்டு வயதுடைய வயோதிக பெண்ணை குறித்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்டுள்ளார். சம்பவ தினமானது நேற்று காலை ஆறு முப்பது மணியளவில் வீட்டின் முன்னுள்ள பகுதியை தும்புத்தடியால் கூட்டி சுத்தம் செய்து கொண்டிருந்த போது அங்கு மோட்டார் சைக்கிள் ஒன்றில் இரு இளைஞர்கள் அவரிடம் கழுத்தில் இருந்த மூன்று லட்சம் ரூபாய் பெறுமதியான தங்கச் சங்கிலியை அறுத்து சென்று கொண்டு அவரை வீதியில் தள்ளிவிட்டு தப்பியோடியுள்ளார்கள். அவர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. எல்லா தேசங்களிலும் மண்ணை தோண்டினாலும் வளங்கள் தான் கிடைக்கும். ஆனால் ஈழ தேசத்தில் மட்டும்தான் எங்கு தோன்றினாலும் பிணங்கள் கிடைக்கின்றன. இப்போது அந்த பிணங்கள் காலத்தின் கரையான் அரித்து எலும்பு கூடுகளாக மாறி ஈழத்தில் நிகழ்ந்தது இனப்படுகொலைதான் என்பதை அடையாளம் காட்டுகிறது. செம்மணி மனித புதைகுழியானது தமிழின படுகொலையின் சாட்சியாகும். தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் செம்மணி புதைகுழிக்கு எதிராக சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும். செம்மணி மனித புதைகுழியானது தமிழின படுகொலையின் சாட்சியாகும். தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் செம்மணி புதைகுழிக்கு எதிராக சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என்று தென்னிந்திய பிரபல நடிகரும் முக்குலத்தோர் புலிப்படை கட்சியின் தலைவருமான சேது கருணாஸ் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இனப்படுகொலைக்கு செம்மணிதான் சாட்சி. இதற்கு முன்னால் எத்தனையோ இனப்படுகொலைகள் சாட்சியாக பன்னாட்டு அவையில் முன்னிறுத்தினோம். ஆனால் நீதி கிடந்தரா ஐநாவை கள்ள மௌனம் காத்தது. இந்த செம்மணி அகழ்வு உண்மையிலாவது இனப்படுகொலையின் இன்னல்களை சர்வதேசம் உணர்ந்து கொள்ளட்டும். செம்மணி மனித புதைகுழியில் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முன்னர் நிகழ்ந்திருக்கலாம் அல்லது பின்னர் நிகழ்ந்திருக்கலாம். எப்போது நிகழ்ந்தாலும் சிங்களவர்களால் நிகழ்த்தப்பட்டது இனப்படுகொலைதான் என்பதனை செம்மணியும் மற்ற அகழ்வுகளும் வெளிப்படுத்துகின்றன.
இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னரும் கூடுதலாக அதே புதைகுழியில் உத்திய சிங்கள பேரினவாத அரசு கைக்கொண்டுள்ளது என்பது இப்போது கூடுதலாக வெளிப்பட்டிருக்கிறது. சமகாலத்தில் செம்மணியை விட சர்வதேச சமூகத்துக்கு வேறென்ன சான்று வேண்டும்? இதுவரை எண்பதுக்கும் மேற்பட்ட அகழ்வாராய்ச்சி தொகுப்புகள் கிடைத்துள்ளன. எந்த நாட்டிலும் இதுபோல் அகழ்வாராய்ச்சியில் அதிர்ச்சி இல்லை. தமிழர்கள் அகழ்வாராய்ச்சியில் முன்னோர் வாழ்வியலில் படித்துள்ளோம். ஆனால் தமிழர் தேசத்தில் எலும்புக்கூடுகள் வலியை உணரப்படுகிறது. தாயும் குழந்தையும் கட்டி அணைத்தபடி மடிந்த எலும்புக்கூடுகளின் சாட்சி காலம் கடந்து நம் காயங்களை மீண்டும் காயப்படுத்துகிறது. பள்ளி சிறுவர்களின் புத்தகப்பை பொம்மையோடு கண்டறிந்தப்பட்ட அகழ்வாராய்ச்சி கொடுமையின் உச்சத்தை தொடுகிறது. எண்ணிலடங்க எலும்புக்கூடுகளின் சிறுவர் சிறுமியர் அதிகம் என்பதை உலகம் கண்டுள்ளராரா அரிச்சி. வதைக்கப்பட்டும் புதைக்கப்பட்டும் வல்லுறவில் மறைக்கப்பட்டும் எத்தனையோ பெண்கள் அத்தனையும் செம்மணியில் எலும்புக்கூடுகளின் சாட்சிகள். இன்னும் இலங்கை அகழ்வு ஆராய்ச்சி நீண்டாலும் கள்ள மௌனம் சாதிக்கும் இவ்வுலகம். நம் சிங்கள பௌத்த பேரினத்தின் அநீதிகளை பன்னாட்டு அவையில் எடுத்துரைப்போம். மக்கள் திரள் போராட்டம் வழியாக நமக்கான நீதி குரல் கொடுப்போம். ஒன்றிணைய அரசு அண்டை நாட்டில் நிகழ்ந்த அநீதிக்கு ஐநா அவையில் குரல் கொடுக்க வேண்டும். இதற்கு முன் தமிழினத்துக்கு செய்ததை செம்மணி மனித புதைகுழி அறிந்து கொண்டும் காணாமல் இருக்கக்கூடாது. தமிழக முதல்வர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் செம்மணி மனித புதைகுழி படுகொலைக்கு சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி இலங்கை அரசை பன்னாட்டு நீதிமன்றத்தில் நிறுத்த வேண்டுகோள் விடுக்க வேண்டும். மேலும் ஒன்றிய அரசுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும். செம்மணி நமது தமிழின படுகொலைக்கு சாட்சியத்துக்கு அடையாளம் காணுதலும் இன்னும் இதுபோன்ற தோண்டப்படாத அகழ்வாராய்ச்சிகள் இன்னும் எத்தனையோ உள்ளது. காலம் ஈழத்தமிழர்களுக்கு நல்ல தீர்ப்புகளை வழங்கும். நாம் தொடர்ந்து போராடுவோம் என்றும் தெரிவித்துள்ளார். கருப்பு ஜூலை நாளை வெள்ளையடிக்கும் விதமாக அமைச்சர் சந்திரசேகரும் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனும் நேற்று தினம் யாழில் விழா ஒன்றினை கொண்டாடியிருந்தார்கள் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்துள்ள அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்துள்ள அவர், காலகாலமாக மற்ற அரசாங்கங்கள் தமிழ் மக்களுக்கு என்ன செய்ததோ அதனையே அனுர அரசாங்கமும் செய்கிறது. ஜேவிபி அரசாங்கத்திடம் அடிப்படை கல்வி தகுதியுடைய ஒருவரை அமைச்சராக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அடிப்படை கல்வி தகுதி இல்லாத ஒருவரை ஒருங்கிணைப்பு குழு தலைவராக நியமித்துள்ளீர்கள் என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஆன்லைன் மோசடி விசாரணையில் ஈடுபட்டுள்ள ஒரு சந்தேக நபரை கண்டுபிடிக்க போலீசார் பொதுமக்களின் உதவியை நாடியுள்ளார். கடுவலை இருநூற்றி எழுபதின் கீழ் ஆறு ஹெல பொறுமையவைச் சேர்ந்து லியனது ஹொரலஹெக் டேன் நிரோஷன் சமீரா என அடையாளம் காணப்பட்ட சந்தேக நபர் பரிசு பொருட்கள் வழங்குவதாக பொய்யான வாக்குறுதிகளை அளித்து ஏமாற்றியதாகவும் வங்கி வைப்பு தொகை மூலம் நிதி மோசடி செய்ததாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. மேலும் குறித்த சந்தேக நபர் சந்தேகத்துக்கிடமான வங்கி கணக்குகளை பராமரித்து வருவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இச்சம்பவம் தொடர்பாக குற்றப்புலனாய்வு பிரிவு நிதி புலனாய்வு பிரிவு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. குறித்த வழக்கு தற்போது கொழும்பு உயர் நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது. சந்தேக நபரின் படத்தை போலீசார் வெளியிட்டுள்ளார்கள். மேலும் தகவல்கள் தெரிந்தவர்கள் பூஜ்ஜியம் ஏழு ஒன்று எட்டு ஐந்து ஒன்பது நான்கு ஒன்பது ஒன்று ஒன்று ஐந்து அல்லது பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு மூன்று இரண்டு பூஜ்ஜியம் ஒன்று நான்கு பூஜ்ஜியம் என்ற எண்ணை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளார்கள். யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை வீதி தாவடியில் அமைந்துள்ள மதுபான சாலை முன்பாக நேற்று முன்தினம் இடம்பெற்ற கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவர் நேற்று தினம் மண்டதீவு பகுதியில் வைத்து போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபரின் கத்தி குத்துக்கு இலக்காக சுதுமலை மத்தி மானிப்பாயைச் சேர்ந்த நாற்பத்தி ஐந்து வயதுடைய நி சர்வதேந்திரன் என்பவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு உயிரிழந்தார். தாவடியில் அமைந்துள்ள மதுபான கடைக்கு அருகில் இந்த தாக்குதல் சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதன்போது காயமடைந்து மயக்கமடைந்து வயிறு மற்றும் இடது கையில் பலத்த காயங்களுக்குள்ளாகி சிகிச்சைகளுக்காக யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போது சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இந்நிலையில் நேற்றைய தினம் போலீசார் சந்தேக நபரை கைது செய்ததுடன் அவரை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைத்துக் கொள்வோம். நன்றி.